सावता तूच रामदास तत्पता तूच तुकाराम साईनाथा तूच सखा माणिक प्रभू.
இந்த ஓவியின் பொருளாவது, ஓ சாயிநாதா, நீரே போதலாவும் சாவதா மாலியும், உண்மையில் சமர்த்த ராமதாசரும் கூட நீரே, நீரே துகாராம் மகராஜும் ஷகாராம் மகராஜும், மாணிக்க பிரபுவும் கூட நீரே என்றோ என்று ஸ்ரீ தாஸ்கனு மகராஜ் அவர்கள் போற்றுகின்றார். இந்த ஓவியிலும் தாஸ்கனு மகராஜ் வேறு ஆறு மகான்களோடு ஸ்ரீ சாயிநாதரை ஒப்பிடுகின்றார். அந்த மகான்களை பற்றி நாம் ரத்ன சுருக்கமாக காணலாம். முதலாவதாக மாங்கோஜி போதலா. இந்த மாங்கோஜி போதலா என்ற மகான் ஆஜானுபாகுவான தோற்றம் கொண்டவர். முகலாயர்களுடன் வீர தீரத்துடன் போரிட்ட இவர் வாழ்க்கையில் திடீரென போரையே வெறுத்து பாண்டுரங்கனை வழிபட்டு வார்க்கரி சம்பிரதாயத்தையே பின்பற்றத் தொடங்கியவர். இரண்டாவதாக சாவதா மாலி. மாலி என்றால் தோட்டக்காரர் என்று பொருள். பண்டரிபுரத்தில் நந்தவனம், அதாவது தோட்டம் அமைத்து பாண்டுரங்கனுக்கு மலர் கைங்கரியம் செய்தவர். பக்தியில் பாண்டுரங்கனை மிக மிக நேசித்தவர். விட்டலுக்கு உகந்த ஒரு ஆஷாட ஏகாதசி அன்று விட்டலன் என்ற அந்த பாண்டுரங்கனுக்கு மிகப்பெரிய மாலை கட்டிக்கொண்டே இருக்க, அவர் பக்தியில் மயங்கிய பாண்டுரங்கன் நேரடியாக அவரது தோட்டத்திற்கே வந்துவிட்டான். அப்படி வந்து அவரது மாலையை ஏற்று அருளியதோடு தன்னை இரண்டு கொள்ளையர்கள் துரத்தி வருவதாகவும், எனவே ஒளிந்து கொள்ள ஒரு மறைவிடத்தை காட்டும்படி விட்டலன் வேண்ட, அங்கேயே தியானத்தில் அமர்ந்து தன் இதய குகையில் எழுந்தருளுமாறு பாண்டுரங்கனை வேண்ட விட்டலன் அங்கேயே வசப்பட்டு விட்டான். பக்தனின் பக்திக்கு வசப்பட்டவன் அல்லவா இறைவன். அப்படி பாண்டுரங்கன் அவருடைய பக்திக்கு வசப்பட்டு அவர் அவரிடம் ஐக்கியமாகிவிட்டான், சாவதாமாலியிடம் ஐக்கியமாகிவிட்டான். இந்த துரத்தி வந்த இரு கொள்ளையர்கள் யார் என்றால் நாமதேவரும் ஸ்ரீ ஞானேஸ்வர் மகராஜும். இவர்களை ஏன் விட்டலன் கொள்ளையன் கொள்ளையர்கள் என்று குறிப்பிட்டான் என்றால், உள்ளம் கவர் கல்வன் என்று இறைவனை குறிப்பிடுவது போல பக்தியினால் பாண்டுரங்கனையே, பாண்டுரங்கனுடைய சம்பத்துக்கள் செல்வங்கள் அனைத்தையும் பக்தியினால் கொள்ளை கொண்டவர்கள் இந்த நாமதேவரும் ஸ்ரீ ஞானேஸ்வர் மகராஜும். அதை குறிப்பிடும் விதமாகவே பாண்டுரங்கன் இவர்களை கொள்ளையர்கள் என்று குறிப்பிட்டான். அவர்கள் அங்கு வந்தபோது விட்டலனை காணவில்லை என்று தேடினர். பிறகு சாவதாமாலி விட்டலை சிறைபிடித்துள்ளார் என்று அறிந்து நாமதேவர் தியானத்திலிருந்து சாவதாமாலியை தாக்க முற்பட விட்டல் புன்னகையுடன் வெளிப்பட்டார். அந்த அளவிற்கு மிகச்சிறந்த பக்தராக விளங்கினார் சாவதாமாலி. அடுத்ததாக சமர்த்த ராமதாசர். சாக்ஷாத் ஆஞ்சநேயரின் அவதாரம் என்று போற்றப்படும் ராமதாசர் தாசபோதம் என்ற உயர்ந்த நூலை இயற்றி அருளினார். சத்ரபதி சிவாஜியின் குருவாக விளங்கி இந்து சாம்ராஜ்யத்தை நிறுவியவர். பல்வேறு லீலைகளை செய்த இவர் சந்திரபாகா நதிக்கரையிலிருந்து ஒரு தங்க விமானத்தில் புறப்பட்டு சென்றார். எனவே இவருக்கு பூவுலகில் சமாதியே கிடையாது. மராட்டியத்தில் தாச சம்பிரதாயம் என்ற வழிபாட்டு முறையையே தோற்றுவித்தவராவார். அடுத்ததாக துகாராம் மகராஜ். துகாராம் மகராஜ் ஆயிரக்கணக்கான அபங்கங்களை இயற்றிய மிக பெரிய பாண்டுரங்க பக்தர். இவர் தேகு எனும் இடத்திலிருந்து நேரடியாக ஒரு விமானத்தில் இந்த பூத உடலுடனேயே வைகுண்டம் சென்றதை பலரும் கண்டனர். எனவே இவருக்கும் கூட பூவுலகில் சமாதி கிடையாது. அப்படிப்பட்ட மிக உயர்ந்த மகான். ஐந்தாவதாக ஷகாராம் மகராஜ். ஷகாராம் மகராஜும் மிக பெரிய பாண்டுரங்க பக்தரே ஆவார். மராட்டியத்தில் இவருடைய பெயரை சூட்டுவது மிக மிக பிரசித்தம். பாபாவின் மிக நெருங்கிய பக்தரான பாபு சாஹேப் ஜோகின் இயற்பெயரும் கூட ஷகாராம் என்பதே ஆகும் என்பதை நாம் அறிவோம். இப்பொழுது பாபாவிற்கும் இந்த ஷகாராம் மகராஜிற்கும் இடையிலான உறவை பற்றி, தொடர்பை பற்றி பாபனா பாபாவின் சாசனாமிருத திருமொழிகள் நூலில் பூஜ்ய ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி அவர்கள் பின்வருமாறு குறிப்பிட்டுள்ளார்கள். அதாவது பாபாவின் கூற்றாக பின்வரும் கருத்தை குறிப்பிட்டுள்ளார்கள். நானும் சகாராமும் ஒரே குருவின் கீழ் கல்வி பயின்றோம். நாங்கள் இருவரும் எங்கள் கைகளாலேயே மரக்கன்றுகள் நட்டோம். அவற்றிலிருந்து கிடைத்த பழங்களிலிருந்து இரண்டை நான் இப்போது உங்களுக்கு அனுப்பியிருக்கின்றேன் என்று ஸ்ரீ தாஸ்கனு என்று ஸ்ரீ பாபா அவர்கள் திருமதி கணித்கர் எனும் பக்தையிடம் குறிப்பிட்டார் என்று பூஜ்ய ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி அவர்கள் சாசன எண் நானூற்று தொன்னூற்று நான்கில் குறிப்பிட்டுள்ளார். ஆக பாபாவோடு நெருங்கிய தொடர்பு கொண்ட மிகச்சிறந்த மகான் சகாராம் மகராஜ் ஆவார். ஆறாவதாக மாணிக் பிரபு. ஸ்ரீபாத ஸ்ரீவல்லபர், ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதி, ஸ்ரீ மாணிக் பிரபு, ஸ்ரீ சுவாமி சமர்த்தர், ஸ்ரீ கஜானன் மகராஜ் ஆகியோர் தத்த அவதாரங்களாக கருதப்படுகின்றார்கள். ஸ்ரீ சாயிநாதரும் அந்த வரிசையில் தத்த அவதாரமாகவே கருதப்படுகின்றார். இந்த மாணிக் பிரபுவை பொறுத்தவரை ஹுமானாபாத் என்ற மாணிக் நகரில் ஜீவசமாதி அடைந்தார். அப்படிப்பட்ட மாணிக் பிரபுவை ஸ்ரீ சாய்பாபா நேரில் சந்தித்ததாகவும் சொல்லப்படுகின்றது. தத்த அவதாரமாக விளங்கிய இந்த மாணிக் பிரபுவினுடைய லீலைகள் ஏராளம் ஏராளம். அவற்றை பற்றியும் தனித்தனியாக இந்த மகான்களுடைய வாழ்க்கை வரலாற்று நூல்கள் கிடைக்கின்றன. அவற்றை சாய் பக்தர்கள் படித்து இன்புறலாம் என்று தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்படி ஸ்ரீ தாஸ்கனு மகராஜ் அவர்கள் இந்த ஆறு மகான்களை பற்றி இந்த ஓவியில் அவர்களோடு ஒப்பிட்டு ஸ்ரீ சாயிநாதரை ஸ்தவனம் செய்துள்ளார் என்று குறிப்பிடுகின்றேன். ஜெய் சாய்ராம்.